வணக்கம், வாழ்க வளமுடன். பெருஞ்சித்தன், தலைமைச் சித்தன், ஆதிச்சித்தன், இப்படி எந்த பேர் சொன்னாலும் அது அகத்தியரை குறிக்கும். அந்த அகத்தியர் பிறந்த தினம் கடந்த ஜனவரி 2ஆம் நாள் சித்தர்கள் தினம் என கொண்டாடப்பட்டது. அன்று படித்த ஒரு பதிவு. ஓகே, சித்தர்கள் முதன்மை சித்தர் அகத்தியர். அவரின் அவதார தினம் மார்கழி மாதம் மகா ஆயில்ய குரு பூஜையும் ஸ்ரீ லோபமுத்திரை ஸ்ரீ அகத்தியர் திருக்கல்யாணம், இது எல்லா கோயில்லையும் நடக்கிற ஒரு நிகழ்வு. அகத்தியரின் அருளில் தமிழ் சித்தர்கள் முறையும் தமிழ் மருத்துவமும் வர்மமும் தாந்திரிகமும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்துட்டுருக்குது. மீண்டும் ஒரு உயர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அகத்தியரின் பெயரால் தமிழ்நாட்டில் மிகுந்த நூல்கள் கிடைத்திருக்கிறது. மருத்துவ நூல்கள் கிடைத்தவற்றில் சுமார் 50% மருத்துவ நூல்கள் அகத்தியரின் பெயரில் மட்டுமே இருக்கிறது. இதில் ஜோதிட கலையும் கூட சேர்த்துக்கலாம். நாடி ஜோதிடத்தில் பல நாடிகள் இருந்தாலும் பெரும்பான்மையான நாடி அகத்தியர் நாடின்னு சொல்லப்படுகிறது. அவர் படைத்த நூல்களில் சிலவற்றை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பெருந்திரட்டு, விதிநூல், 3 வகை காண்டம், வைத்திய சிந்தாமணி, செந்தூரம் 300, மணி 4000, சிவசாலம், சந்திச்சாலம், சண்முகசாலம், வைத்திய கண்ணாடி, வைத்திய ரத்னாகரம், வைத்தியம் 1500, வைத்தியம் 1600, கர்ம வியாபாகம், கரிசல், பற்பம் 200, தண்டகம், பட்சணி, நாடி சூத்திரங்கள் என்ற நூல்கள் அகத்தியரின் பெயரில் வழங்கப்படுகிறது. முத்தமிழை கொண்டதாக அகத்தியர் கூறப்படுகின்றார். மறைத்தமிழ், வழக்குத்தமிழ், செய்யுள் தமிழ். அகத்தியரின் மறுபெயர்கள்னு பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி, இவர் பாடியதாக சொல்லப்படும் தட்சிணாமூர்த்தி குருமுகம் 100 என்ற நூலால் வெளியாகிறது. இதுபோல் வைத்திய கும்மி, குணவடாகம், வைத்தியசாரம், நயனசாரம், அவிழ்தசாரம், சிந்தூர மஞ்சரி, அமுத கலைஞானம், பஞ்சகாவிய நிகண்டு, கண்ம காண்டம், பூரண சூத்திரம், சங்கு சுத்தி, அட்டகம் என்ற நூற்பாட்டிலும் உள்ளது. போகர் 7000 என்ற நூலில் அகத்தியரின் நூல்கள் சொல்லப்பட்டுள்ளன. அவைகள் அகத்தியர் 4 காண்டம், அகத்தியர் கருமானம் 12 காண்டம், 1200, 100, 600, பஞ்சகாவிய நிகண்டு 800, சௌமியம், வேதாந்தம், பலத்திரட்டு கோவை. போகர் அகத்தியரை ஆசிரியராக குறிப்பிடுகிறார். கொண்டேன் போகர் 7000தான், குருவான அகத்தியர் காவியந்தான், சண்டமாருதம் 12,000தான், சண்டமுடன் மணிநிலா இரமுந்தான், பண்டான சதுரகாண்டம் 4000தான், பாங்கான கர்மமிந்த காண்டதானும் உண்டான 12,000தானப்பா உத்தமனே நாளி 12,000தானே. அகத்தியரின் 1200 என்ற நூலில் 500 பாடல்கள் அச்சிடப்பட்டுள்ளன. கிடைக்கும் மருத்துவ நூல்களில் சரிபாதி அகத்தியரின் பெயரிலே உள்ளது. சரக சம்யுக்தை என்ற வடமொழி மருத்துவம் சிறந்த நூலில் அகத்தியர் குறிப்பிடப்படுகிறார். அவர் மருத்துவ மாநாட்டில் பேராளராக கலந்து கொண்டார் என்றும் மருத்துவத்தை 8 பிரிவுகளாக பிரித்து மாநாட்டில் உரையாற்றினார் என்றும் கூறப்படுகிறது. அகத்தியர் வழிபாடு தமிழகத்திலும் வேறு சில இடங்களிலும் பரவலாக உள்ளது. அவர் யாத்திரையாக தமிழ்நாட்டில் பயணித்து பாதைகள் எங்கும் அவர் வழிபட்ட ஆலயங்களில் அவரது பெயரிலேயே இறைவன் பெயர் அமைந்துள்ளது. அகத்தியருக்கு தனியாக வட ஆற்காடு மாவட்டத்தில் புத்தூரிலும், தஞ்சை மாவட்டத்தில் அகத்தியன் பள்ளியிலும், காஞ்சி கைலாசநாதர் கோயிலிலும் திருவுருவம் உள்ளது. காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் உள்ள அகத்தியர் கோயிலில் முதன் முதலாக கட்டப்பட்டதாக சதாசிவ பண்டாரந்தங்கிற வரலாற்று ஆசிரியர் கருதுகிறார். பல்லவர்கள் காலத்திலேயே சித்தர்களுக்கான கோயில்கள் எழுப்பும் முறை துவங்கியுள்ளது. பிற்காலத்தில் 18 சித்தர்களுக்கும் கோயில்கள் கட்டப்பட்டன. அகத்தியரால் வர்மக்கலை எனது ஏற்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே வர்மக்கலை பயிற்சிக்கு முன் அகத்தியருக்கு வணக்கம் செய்கின்றனர். அது அகத்தியர் வந்தனம் என்று அழைக்கப்படுகிறது. சித்தன் என்ற சொல்லானது சிலப்பதிகாரத்தில் முதல் முதலாக கையாளப்படுகிறது. இத்தனை பெருமைக்குரிய திரு அவதார நாள் அகத்தியருக்கு ஆயில்யம், அதாவது மார்கழி மகா ஆயில்யம்ங்கிற நட்சத்திரம் வர நேரத்தில் அவருக்கு குரு பூஜை, அதாவது பிறந்த தினமாக, சித்தர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அகத்தியங்கிற ஒரு சொல், அதை குறித்த ஆராய்ச்சிகள் செய்தாலே சித்த மருத்துவத்துக்கு பெரும் பக்கபலமாக விளங்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சித்த மருத்துவ ஆராய்ச்சி மட்டுமே தமிழகத்தை மிக உயரத்துக்கு கொண்டுட்டு போகலாம். அதே போல் சித்த மருத்துவ ஆராய்ச்சிக்கு இந்திய அரசு, இந்தியர்களோட முயற்சி சேர்ந்து செஞ்சாங்கன்னா, சித்த மருத்துவத்தை ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா உலக வல்லரசு ஆகக்கூடிய பாதையில் இந்தியா மிக வேகமாக முன்னேறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சித்த மருத்துவம் அவ்வளோ பெரிய விஷயங்களை உள்ளடக்கி உள்ளது. அது வெளியில் தெரியாமல் இருக்கிறது நம்மளோட துரதிர்ஷ்டம். வாழ்க வளமுடன். அகத்தியர் கண்டிப்பாக இதையும் வெளியே கொண்டு வருவாருன்னு நான் நம்புகிறேன்.